பார்க்கலாம். நம்ம ஷெட் கொடுத்ததுனால, அதாவது ஷெட்டை எப்படி கொடுத்தோம் அப்படின்னா, சார் வந்து குப்பை கூட அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா, தென் ட்ரைகோடர்மா விரிடி கலந்து அது கூட ஷெட்டை வந்து டுவெண்ட்டி டேஸ் வச்சிருந்தாங்க. டுவெண்ட்டி டேஸ் வச்சு அதுக்கப்புறம் ஒரு கண்ணுக்கு முந்நூறு கிராம் அப்படிங்கிற விதத்துல எல்லாம் கொடுத்தாங்க. ஸோ அதோட பயனா இன்னைக்கு நீங்க பார்க்கலாம் இங்க எவ்வளோ பெரிய எர்த்வார்ம்ஸ் வந்து எவ்வளோ பெரிய எர்த்வார்ம் வந்து ஒன் டு ஃபைவ் சென்டிமீட்டர்லேயே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வயல் ஃபுல்லாவே இந்த மாதிரி எர்த்வார்ம்ஸ் தான் இருக்கு. சார் வந்து இந்த ஷெட்டை இந்த மாதிரி குப்பையில கலந்து போட்டதுனால மிகப்பெரிய பலன் அளிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன் ஃபியூச்சர்ல நம்மளும் எப்படி ரெக்கமெண்டேஷன் கொடுக்கலாம் அப்படின்னா, யாரெல்லாம் குப்பை அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ப்ரையரா ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடி நம்ம ஷெட் கொடுக்கறதுனால இங்க நீங்களே கண் கூட பார்க்கலாம். அதாவது தமிழ்நாட்டுல டூ டைப்ஸ் ஆஃப் ஸ்பீஷிஸ் இம்பார்ட்டண்டா இருக்கு. அதாவது எய்சீனியா ஃபொய்டிடா, யூட்ரலஸ் யூஜினின்னு சொல்லுவாங்க. சாரோட ஃபீல்டுல ரெண்டுமே இருக்கு. ஒன்னு வந்து எய்சீனியா ஃபொய்டிடா, இது வந்து யூட்ரலஸ் யூஜினின்னு சொல்றது. இது ரெண்டுமே ஒரேஷியஸ் ஈட்டர். இது ரெண்டுமே என்ன பண்ணும் அப்படின்னா, தான் சாப்பிடுற சாப்பாடை ஒரு ரெண்டு மடங்கு அதிகமா வேஸ்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இதோட டெவலப்பிங் கெப்பாசிட்டி, அதாவது இந்த மண்புழுவோட பெருக்கம் வந்து அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் நம்மளோட தமிழ்நாடோட சாயில் வந்து பயங்கர ஃபர்டைலா இருக்கு. அதை தாண்டி இது நம்ம ஷெட் கொடுத்ததுனால அதிகமான பெனிஃபிஷியல் மைக்ரோ ஆர்கானிசம், அதாவது அஹ், தேவைப்படுற நுண்ணுயிர்கள் வந்து அதிகமாக பெருக்கிறதுனால நம்மளோட வ- மண் வளம் வந்து பெருகுது. அதுல முக்கியமா நம்ம எர்த்வார்ம்ஸ், அதாவது எய்சினியா ஃபோய்டிடாவும் யூட்ரலஸ் யூஜினியாவும் அதிகமா சரோட ஃபீல்டில் வந்து நம்ம பார்க்கலாம்.